Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக நல்ல ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவில் செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு எடுத்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் மாவை நல்லா கலந்துக்கலாம். நம்ம பச்சரிசி மாவு சேர்த்ததுனால மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு மாவை கலந்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் மாவு எடுத்த கப்பாலே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்தங்க. கரெக்டாக தோசை மாவு பதத்துக்கு இது மாதிரி திக்காக வந்தது. இப்போ இதோட கொஞ்சமாக வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதோட மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, கூடவே துருவன சின்னதாக ஒரு கேரட் சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸில் தக்காளி உள்ளே இருக்க விதைகளை நீக்கிட்டு ஸ்கின்னை மட்டும் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்துக்கலாம். வெஜிடபிளாக சேர்த்து கலந்ததும் இன்னும் கொஞ்சம் திக்காகுது பாருங்கள். மாவு இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இந்த மாவு ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, இதை அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம தவாவில் ஊற்றி எடுக்க போகிறது இல்லைங்க. இன்றைக்கி நம்ம நீராவிலே தான் தோசையை ஊற்றி எடுக்க போகிறோம். அதுக்கு நான் கடாயில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி சூடான பிறகு இந்த கடாய் மேலே ஸ்டீமர் பிளேட் இருந்ததுன்னா போட்டுடுங்க. பிளேட் நல்லா சூடாகணும். பிளேட் நல்லா சூடான பிறகு இது மேலே நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவு ஊற்றி கொஞ்சம் தடிமனாக தித்திக்கங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் இந்த அளவுக்கு தடிமனாக தீத்திட்டு இப்போ இது மேலே கிட்டில் போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதித்து பிளேட் நல்லா சூடான பிறகு மாவு ஊற்றுங்க. அப்போ தான் அடியில் மாவு கீழே வடியாமல் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வெந்த பிறகு எடுத்துடலாம். மேல் பக்கம் கூட நல்லா வெந்து ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கங்க. கையால் தொட்டிங்கன்னா ஒட்டக்கூடாது. இது மாதிரி நல்லா வெந்து ட்ரை ஆகணும். தண்ணி நல்லா கொதித்து நீங்கள் பிளேட்டு ஹீட்டான பிறகு நீங்கள் மாவு ஊற்றுனீங்கன்னா நல்லா இது மாதிரி தாங்க வெந்து கிடைக்கும். மீதி மாவு எல்லாத்தையுமே இது மாதிரியே ஊற்றி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடுமே கையில் ஒட்டாமல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கடாய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஜீரகம் கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு லைட்டாக செவந்து வந்ததும் இதோட சின்னதாக ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இப்போ இதோட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்பைஸியாக சுவையாக இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக வரைக்கும் உப்பு சேர்த்து மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீசஸ் எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி சேர்த்துக்குங்க. நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா பீசஸில் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கணும். அப்போ தான் நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் தூவி கலந்து அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி சர்வ் பண்ணலாம். சுட சுட சாப்பிட நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.